மெனுவில் மோடில் நம்ம அடுத்தா பார்க்க போகிறது Lab Color. இந்த Lab Color எதுக்காகனா RGB mode வச்சுக்கிட்டு இமேஜில் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, எஃபெக்ட்ஸ் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதை உங்களுக்கு பிரிண்ட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், CMYK மோடுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்தா பிரிண்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? அதுக்காக மாற்றுவோம். அப்போ அந்த RGB மோட்லேருந்து CMYK mode convert பண்ணும்போது கலர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம லேப் கலரில் மாற்றிக்கிட்டு திரும்ப CMYK மோடுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து கலர் ஒன்றும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு Lab Color select பண்ணிக்கிறோம். Lab Color மோடுக்கு இமேஜ் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா 3 சேனல் தான் இருக்கும். ஒன்று லைட்னஸ், A, B அப்படிங்கிற 3 சேனல் தான் லேப் கலரோடது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த கலர் இமேஜை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்னஸ்ங்கிற ஒரு சேனல் மட்டும் நீங்கள் எடுத்து பிரிண்ட் பண்ணீங்கன்னா கிரே ஸ்கேலோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதோட ஹை லைட்னஸ் ஏரியா மட்டும் அது செலக்ட் பண்ணி எடுத்திருக்கும். லைட்னஸ் சேனல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இமேஜில் மோடில் கிரே ஸ்கேல் மோடு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரே ஸ்கேல் மாற்றட்டுமான்னு கேட்கும். ஓகே கொடுத்துருங்க. எவ்வளோ குவாலிட்டியாக கிரே ஸ்கேல் வந்துருச்சு. இது வந்து நம்ம டூப்ளிகேட் எடுத்துக்குவோம். ஓகேங்களா? இதை அன்டூ பண்ணிக்கலாம். RGB மோடுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம டைரெக்டாக கிரே ஸ்கேல் மாற்றுவோம். இமேஜில் மோடில் கிரே ஸ்கேல் கொடுத்தீங்கன்னா இமேஜ் மாற்றுமான்னு இருக்கு. ஓகே கொடுத்துருங்க. இப்போ இந்த பேலட் மாற்றி வச்சுக்கோ. நம்ம வந்து லேப் கலரில் கிரே ஸ்கேலாக மாற்றினதுக்கும் டைரெக்டாக கிரே ஸ்கேல் மோடு மாற்றினதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள்.